இது பெரியார், இது திராவிட மாடல், பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லைன்னா என்ன நீங்க பண்ணிட்டீங்க?
கலைஞர் அவர்களை பத்தி கொச்சையா பேசுனீங்க, பெரியார் அவர்களை பத்தி த கொச்சையா பேசுறீங்க. எந்த ஏவிஎம் சுடுகாடுல இருந்து உங்களோட வாழ்க்கையை நீங்க ஆரம்பிச்சீங்களோ அதே ஏவிஎம் சுடுகாடுக்கு மீண்டும் போயிடாதீங்க. தயவு செஞ்சு தமிழ்நாடை நிம்மதியா இருக்க விடுங்க Seeman. நீங்க பண்ணிட்டு இருக்கிறது நல்லதில்ல Seeman. உங்களுக்கு நீங்க போயிட்டு இருக்கிற பாதை சரியில்லை. இந்த மாதிரி தப்பு தப்பா எல்லாரையும் அசிங்கமா பேசுறது இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் நிப்பாட்டுங்க Seeman. அப்பதான் நீங்க கொஞ்சம் உருப்படுவீங்க. ஏற்கனவே என்னோட பாவம் பெரிய பாவத்தை நீங்க கட்டிட்டு சீரழிஞ்சு போக போறீங்க. நான் சொன்னேன் இல்லையா? உங்களுக்கு என்ன ஆச்சு மிஸ்டர் Seeman? ஏன் எல்லாம் இப்படி தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்னோட விஷயத்துலயும் நீங்க இப்படிதான் பண்ணீங்க. நீ தான் என்னோட மனைவி, ஆமா நான் வந்து தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னைய பத்தி இனிமேல் தப்பா பேசாத, நம்ம சமாதானமா போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் மதுரை செல்வம் வச்சு பேச்சுவார்த்தை பண்ணீங்க. மாசம் மாசம் நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடுறேன், ஏன்னா நீ வெளியில போய் கஷ்டம்லாம் படாத, வீட்டிலே இருந்து உங்க அக்காவை பார்த்துக்கோ, எம்பி எலெக்ஷன்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நானே உன்னை சென்னைக்கு கூப்பிட்டுக்கிறேன், இப்ப எங்க கயல்விழி குடும்பம் இருக்குது அப்படின்னு நீங்க தான் எல்லாத்தையும் சொன்னீங்க. சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் என் புருஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மன்னிச்சு விட்டுட்டு நான் நீ என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணீங்களோ, நீங்க ஒரு டார்ச்சர் பண்ணீங்க வீடியோஸ் கேட்டுக்கிட்டு, அந்த மதுரை செல்வம் ஒரு டார்ச்சர் பண்ணான், கடைசியில அவன் என்னென்ன டார்ச்சர் பண்றான்னு உங்கள்கிட்ட சொல்ல முடியாம நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா, ஆமா நான் தான் மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னேன், ஆமா நான் தான் அவளோட புருஷன் அப்படின்னு சொல்லாம என்னைய போய் ஒரு தவறான பொண்ணுன்னு தப்பான ஆதாரங்கள்லாம் காட்டிக்கிட்டு என்னைய க கதற கதற வச்சு பெங்களூர் அனுப்பிச்சிங்க. இன்னைக்கு அதே தப்பை தானே நீங்க வந்து பெரிய பெரிய தலைவர்களோட விஷயத்துலயும் பண்ணிட்டு இருக்கீங்க Seeman. கலைஞர் அவர்களை பத்தி கொச்சையா பேசுனீங்க, பெரியார் அவர்களை பத்தி த கொச்சையா பேசுறீங்க. இன்னைக்கு அந்த பெரியார் இயக்கத்துக்காரங்க எல்லாருமே என்னோட குடும்பம், எல்லாரும் நீங்க எனக்கு பண்ணிருக்கிற துரோகத்துக்கு எல்லாரும் எனக்காக குரல் கொடுத்துருக்கிற தம்பிங்க. அது கரிகாலன் தம்பியா இருக்கட்டும், புரூட்டஸ் தம்பியா இருக்கட்டும், மனோஜ் தம்பியா இருக்கட்டும், எல்லாருமே என்னோட குடும்பம். இன்னைக்கு அவங்களையும் சமாதானப்படுத்தணும், உங்களையும் நாலு வார்த்தை கேட்கணும் அப்படின்னா நீங்க பண்ணிட்டு இருக்கிறது நல்லதில்ல Seeman. உங்களுக்கு நீங்க போயிட்டு இருக்கிற பாதை சரியில்லை. ஏற்கனவே என்னோட பாவம் பெரிய பாவத்தை நீங்க கட்டிட்டு சீரழிஞ்சு போக போறீங்க. நான் சொன்னேன் இல்லையா, பெங்களூர்ல ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கேன். என் உடம்புல வந்து ரத்தம் ரொம்ப குறைஞ்சு போய் அதுக்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணி ஆயிடுச்சு. இன்னும் அடுத்ததான் எனக்கு ஒரு பெரிய ஒரு சர்ஜரி ஒன்று நடக்க போகுது. அதை நோக்கி என்னோட பயணம் போயிட்டு இருக்கு. ஆனால் உங்களை பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. தயவு செஞ்சு தமிழ்நாடை நிம்மதியா இருக்க விடுங்க Seeman. தயவு செஞ்சு நிம்மதியா இருக்க விடுங்க. நீங்க எல்லாரும் இந்த மாதிரி கதற கதற தமிழ்நாடை கொந்தளிக்க வைக்க வைக்க அது உங்களுக்கு நல்லது பண்ண போதில்ல. எந்த ஏவிஎம் சுடுகாடுல இருந்து உங்களோட வாழ்க்கையை நீங்க ஆரம்பிச்சீங்களோ அதே ஏவிஎம் சுடுகாடுக்கு மீண்டும் போயிடாதீங்க. ஓகே, தயவு செஞ்சு மீடியா அதை டெலிகாஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி தப்பு தப்பா எல்லாரையும் அசிங்கமா பேசுறது இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் நிப்பாட்டுங்க Seeman. அப்பதான் நீங்க கொஞ்சம் உருப்படுவீங்க.